புருஷோத்தம நாயுடு என்று ஒருவர், ரெண்டு பேரும் வக்கீல்கள். இந்த ரெண்டு பேர்களும் துவக்கிய அந்த ரெண்டு பேர் துவக்கிய கட்சி தான் பிறகு 4 பேர்கள் ஆனதற்கு பிறகு சென்னை மாநில சங்கம் என்று ஆகி, பிறகு அந்த 2 பேர் துவக்கிய அந்த சங்கம்தான் டாக்டர் நாயர், பிட்டி தியாகராயர், டாக்டர் நடேசனார் போன்ற மூவர்களால் துவக்கப்பெற்று மெட்ராஸ் யுனைடெட் லீக் என்று பெயர் மாற்றம் பெற்று பிறகு 1012இல், பிறகு 1917 அக்டோபரில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயரோடு வந்தது. அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தான் எல்லோரும் நீதி கட்சி, நீதி கட்சி என்பார்கள். ஏன் நீதி கட்சியின் பெயர் வந்ததுன்னா, அந்த சங்கம் நடத்திய பத்திரிகையினுடைய பெயர் ஜஸ்டிஸ், நீதி. ஜஸ்டிஸ் கட்சியினுடைய தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் பத்திரிகையின் பெயர் ஜஸ்டிஸ். ஆகவே அந்த கட்சிக்கு பேர் ஜஸ்டிஸ் பார்ட்டின்ட்டான். இப்போது முரசொலி திமுகவின் அறக்கட்டளை, திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ இதழ். திமுகவை முரசொலி கட்சி என்று சொல்லுவதைப் போல் ஜஸ்டிஸ் கட்சி என்றும் சொன்னார்கள். முதல்ல இந்த குழப்பம் இல்லாம நீங்க இருக்கணும். நீதி கட்சி துவங்கின போது பெரியார் நீதி கட்சியில உறுப்பினராக இல்லை. நீதி கட்சிக்கு எதிரான காங்கிரஸ் கட்சியிலே இருந்தார். 12இல் நீதி கட்சி துவங்கப்பட்டது. அப்போது பெரியார் அதில் இல்லை. பிறகு 24இல் காங்கிரஸை விட்டு வெளியே பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கம் என்று இவர் ஒரு தனி சமுதாய இயக்கத்தை துவக்கினார். இழிவுகள், அவமானங்களை சகித்துக் கொண்டு நம்முடைய தலைவர்கள் இந்த கருத்துக்களை நாடெங்கும் போய் சொன்னார்கள், பேசினார்கள். அந்த கருத்துக்களுக்கு செல்வாக்கு உயர்ந்தது. பிறகு நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தின் ஆதரவோடு 2 முறை ஆட்சிக்கு வந்தது. 2 முறை ஆட்சிக்கு வந்தது. 2 முறை ஆட்சிக்கு வந்த நம்முடைய மூதாதையர் இயக்கமாகிய நீதி கட்சி இந்தியாவில் 5000 ஆண்டுகள் இரும்பு சங்கிலி போட்டு கட்டப்பட்டிருந்த சமூக கொடுமைகள் இருக்கின்றனவே, அந்த சங்கிலியின் ஒரு கணையை அல்ல, ஒரு கண்ணியை அல்ல, மொத்த சங்கிலியையுமே அடித்து நொறுக்கியது. இன்னைக்கு வகுப்புரிமை, கம்யூனல் ஜீவோங்கிறது இந்தியா பூரா பேசுறான். இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் சில பேர் நினைக்கிறார்கள், என்ன நீதி கட்சி, என்ன ஜஸ்டிஸ் கட்சி, என்ன அண்ணா, என்ன பெரியார், நான் படித்தேன், எனக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தது, எனக்கு கொடுத்தாங்கிறான்.
உன்னை விட அறிவாளியாயிருந்த உன்னுடைய பாட்டனுக்கும் உன்னுடைய முப்பாட்டனுக்கும் இந்த வேலை, இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஞாபகத்தில் வைத்துக்கொள். நம்முடைய முன்னோர்களை முட்டாள் நினைக்காத. விஞ்ஞான வசதிகள் இல்லாத காலத்தில், திசை காட்டும் கருவிகள் இல்லாத காலத்தில் தமிழ்நாட்டிலே இருந்து புறப்பட்டு அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்தி தேனக்க வார்பொழில் மானக்க வாரமும் தொடுமுரண் கடாரமும் கொண்டார் கோப்பரகேசரி என்று மன்னர்கள் பெருமையை பாடுறோமே. இந்த அந்தமான் நிக்கோபாருக்கு போய், அங்கிருந்து பர்மாவுக்கு போய், பிலிப்பைன்ஸ் வரைக்கும் போனவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இப்ப விசைக்கற்கள், விஞ்ஞான கருவியெல்லாம் இருக்கிற கப்பலே காணா போயிடுது நடுக்கடல்ல. நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் முட்டாள் ஆகவே அவனுக்கு கிடைக்கவில்லை, நாம் அறிவாளி நமக்கு கிடைத்தது நினைக்காத. அவன் அறிவு குறைந்தவன் அல்ல, வாய்ப்பு மறுக்கப்பட்டவன். அதனால கீழே கிடந்தான். இந்த வாய்ப்பு கதவை திறந்து விடுவதற்கு ஒருவன் வேண்டும் அல்லவா? அதுதான் நீதி கட்சி. அந்த நீதி கட்சி வந்துதான் தாழ்த்தப்பட்டவனுக்கு உத்தியோகத்தில் இத்தனை இடம், பிற்படுத்தப்பட்டவனுக்கு இத்தனை இடம், மிக பிற்படுத்தப்பட்டவனுக்கு இத்தனை இடம், முன்னேறியவர்களுக்கு இத்தனை இடம் என்று பிரித்து கொடுத்து அந்த வாய்ப்பு கதவை சின்ன சின்ன கதவாக திறந்து விட்டால் தான் வந்தது. இந்த ஒரே கதவை சின்ன கதவாயிருந்தால் நீங்கள் எல்லோரும் ஒரே நேரத்தில் வந்திருக்க மாட்டீர்கள். எல்லா இடத்திலேயும் சிறு சிறு கதவுகளை திறந்து விட்டால் எல்லோரும் வந்து உள்ளே உட்காருவதைப் போல் நீதி கட்சி கொண்டு வந்தது. அது கொண்டு வந்த சட்டங்கள். இதை கையை வச்சா கடவுள் கோச்சுக்குவார். நான் ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாட்டில் என்ன செஞ்சான்னு கேட்டா, அரசாங்கம் எந்த சட்டம் கொண்டாந்தாலும் சரி கடவுள் கோச்சுக்குவாருமா. தேவதாசி ஒழிப்பு முறையை, தேவதாசி முறையை ஒழிக்கணும்னா கடவுள் கோச்சுக்குவார். ஏன்? இது கடவுளே உண்டாக்குனது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னா கொண்டாடக்கூடாது. ஏன்? கடவுளுக்கு விரோதமானது. கடவுளை நம்பின நம்முடைய பெரியோர்கள் கடவுள் சொன்னதாக சொன்னதையும் நம்பினார்கள். அதனாலே தான் பெரியார் அவர் குறுக்கு வழியில் அடிச்சார். கடவுளை நம்புறதுனால தானே கடவுள் சொன்னாருங்கிறதையும் இவன் நம்புறான். கடவுளையே இல்லைன்னு அந்த அசிவாரத்தை அடி, எல்லாம் சரியா போயிரும்னு அவர் குறுக்க பூந்து வீசினார். ஆடி போனார்கள். பெரியாருக்கு முன்னால் அன்பே கடவுள், அறிவே கடவுள், ஒளியே கடவுள், இதயமே கடவுள்னு சொன்ன எல்லாத்தையும் தோக்கடிச்சிட்டான்.
நெருப்புல தூக்கி போட்டான் சில பேரை, அடிச்சு கொன்னான் சில பேரை. பெரியாரை மாத்திரம்தான் கடைசி வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இல்லவே இல்லை என்று சொன்ன பெரியார்கிட்ட போய் கேட்டான், என்ன ஒண்ணுமே இல்லைங்கிறிய, அறிவை கடவுள் என்று ஒப்புக்கொள்ளக்கூடாதா அப்படின்னா. பெரியார் சொன்னார், இட்லியை இட்லின்னு தான் ஒத்துக்கணும், இட்லியை ஏன் வடைன்னு ஒத்துக்க சொல்றேன்னார். அது ஏன்டா அறிவை போய் கடவுளுங்கிற, அன்பை போய் கடவுளுங்கிற? அன்பு அன்பு, அறிவு அறிவு, தயாளம் தயாளம், சாத்வீகம் சாத்வீகம், அப்படியே விட்டுரு என்றார். ஒவ்வொன்றுக்கும் இப்போது சமச்சீர் கல்வியை கொண்டு வருவதற்கு தலைவர் முயன்ற போது கூட கடவுளின் பெயரைத்தான் சொல்லி தடுத்தார். கடவுளுக்கு விரோதமானதுன்னு நம்மால் கொஞ்சம் லேசா பின்வாங்கினான். அதனாலே தான் பெரியாருக்கு அவருடைய யோசனை எப்போதும் குறுக்கு வழி வேகமா அடிப்பார். ஒரு சின்ன கதை நாடகத்தை சொன்னா உங்களுக்கு புரியும் ரெண்டு பேருடைய அணுகுமுறை என்னங்கிறதுக்கு. அண்ணா சந்திரோதயம்னு ஒரு நாடகத்தில் நடிப்பார், ஜமீன்தாரா நடிப்பார். அந்த நாடகத்தில் அவர்கிட்ட வேலை செய்யறவன் ஒரு 3 நாள் வேலைக்கு வராமல் 4வது நாள் வருவான். அண்ணா அப்படி ஈஸ்டியாரில் சாஞ்சிக்கிட்டே கேட்பார், எங்கடா 4 நாளாக போனேன் வேலைக்கு வரலன்னு. எஜமா சிதம்பரத்துக்கு போனேன் எஜமா, ஆருத்ரா தரிசனம் பார்க்க போனேன்னு. அங்கே என்னடா பெரிய அதிசயம், இதுக்கு 4 நாள் லீவு அப்படிம்பாரு. உடனே அவன் சொல்லுவான், நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள் எழுதி கொள்கைகளை பரப்பினார்கள், பேசி கொள்கைகளை பரப்பினார்கள், கவிதை எழுதி பரப்பினார்கள், பாடல்களாக பாடி பரப்பினார்கள். அண்ணா தொடங்கி கலைஞர் தொடங்கி இங்கே அமர்ந்திருக்கிற தளபதி ஸ்டாலின் வரைக்கும் நாடகத்தில் தாங்களே பாத்திரங்களாக நடித்து இந்த கொள்கைகளை மக்களிடத்திலே பரப்பினார்கள். இந்தியாவில் வேற எந்த இயக்கத்தினுடைய தலைவர்களும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கையில் எடுத்துக்கொண்டதில்லை, அல்லது அவர்களுக்கு நடிக்க உடல் நலம் உடல் இடம் கொடுக்கவில்லை. இனிமேல் ஜெயலலிதா போய் ஏதும் படத்தில் நடிக்க முடியுமா? நடிக்கலாம், திரையில் இடம் பத்தாது. அந்த நாடகத்தினுடைய சாஞ்சிட்டு சொல்லுவார், என்னடா 4 நாள் லீவு இதுக்கு போயின்னு. அவன் கொஞ்சம் எஜமா கொஞ்சம் சகஜமான நிலையில் இருக்கிறாருன்னா லேசாக்கு அவர்கிட்ட ஒட்டுவான். நீங்க தான் சாமி இல்லை கடவுள் இல்லைங்கிறீங்க எஜமா, அங்கே ஆணி பொன்னம்பலத்தே என் அப்பன் ஆடுகிற காட்சி அற்புத காட்சி எஜமான்மா. உடனே அண்ணா அப்படி சாஞ்சிட்டே கேட்பா, ஆணி பொன்னம்பலத்தே உன் அப்பன் எப்படி ஆடுறான் காட்டுறான் பாரு. இவன் ஒரு காலை கீழே ஊனி ஒரு காலை இப்படி தூக்கி நடராஜா மாதிரி இப்படி கையை வச்சுட்டு நிற்பான். ஒத்த காலில் எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? ஒரு காலில். கொஞ்ச நேரம் ஆனவுடனே முள்ள காலை நொண்டுவான், எஜமா காலை கீழே வைக்கட்டுமா? இல்லை இல்லை நில்லு நில்லு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், இன்னும் கொஞ்சம் வலிக்கும். எஜமா காலை கீழே வைக்கட்டுமா? இல்லை இல்லை பரவாயில்ல நல்லா இருக்கு, நெல்லு நெல்லு.
ரொம்ப வலிச்சவன இப்படி குதிச்சுக்கிட்டே கேட்பான், எஜமா காலை கீழே வைக்கிட்டுமா? அண்ணா சொல்லுவார், டேய் ஆணி பொன்னம்பலத்தே உன் அப்பனை 1000 வருஷமா நிக்கிறான், அவன் பக்தன், நீ ஒரு அரை மணி நேரம் நின்னா என்னடா நில்ற அப்படிம்பாரு. அவன் சலிச்சு போய் சொல்லுவான், அது நிக்கும் எஜமா, அது கல்லு, எனக்கு காலை வலிக்குது, நான் கீழே வைக்கட்டுமாமா. இந்த காட்சியை நாடகமாக நடித்து காட்டுகிற போது ஊரில் இருந்தவங்கெல்லாம், முன்னாடி இருந்த மக்கள்லாம் கைதட்டி சிரித்தார்களாம். முதல் வரிசையில் உட்காந்து பெரியார் பார்த்துக்கிட்டு இருந்தாராம். பெத்தாம்பாளையம் பழனிசாமி மாதிரி உள்ளூர்கார் பிரமுகர் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தவர்கிட்ட திரும்பி பார்த்து சொன்னாராம், இந்த கைதட்டல் இந்த காட்சியை பார்த்துட்டு, பழனிசாமி உன் ஊருக்காரனை நான் முட்டாள்னு நினைச்சேன் அப்படின்னாராம். இப்போ எப்படியா நினைக்கிறீங்கன்னா? மகா முட்டாள். ஏன் ஏண்டா இதே சங்கதியை தானே போன வாரம் நான் இங்க வந்து கூட்டம் போட்டு பேசினேன், அது பொம்மைடா கல்லுடான்னு, இந்த பயலுக தானே கல் எடுத்து அடிச்சான். இப்ப அதே சங்கதியை அவன் பவுடர் தடவிக்கிட்டு நடிச்சு காட்டுறான், காசையும் கொடுத்துட்டு கை தட்டுறானே, இவன் மகா முட்டாள் இல்லாம வேற என்னன்னாரான். கருத்து பெரியாருடையது தான், ஆனால் சொல்லுகிற முறை இருக்கிறதே, அதைத்தான் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், பேசுகிற போதே சொல்லுவார். ரொம்ப குரூடாக கடவுள் மறுப்பையோ மூட நம்பிக்கை ஒழிப்பையோ சமுதாய சீர்திருத்தத்தையோ ரொம்ப குரூடா சொல்லாதீங்க. சில நேரம் மாத்திரம் செல்வேந்திரன் பேசுகிற மாதிரி பேசுங்க பாரு. அதாவது எல்லா நேரத்திலையும் நானும் அப்படி பேசுறது இல்லை போல தெரியுது, சில நேரத்தில் மாத்திரம் சொல்லுகிற மாதிரின்னு. இந்த கருத்தை சொன்னதற்காக நாம் சந்தித்த அவமானங்கள். அடுத்தது நீதி கட்சி ஆட்சி காலத்திலே ரெண்டு பெரிய சட்டங்கள் சொன்ன, அதான் நூல்களில் நீங்க படிங்க, நேராகுது. தேவதாசி ஒழிப்பு சட்டம் ஒன்று, அறநிலைய பாதுகாப்பு மசோதா ஒன்று. அந்த அறநிலைய பாதுகாப்பு மசோதாவை கொண்டாந்து சர்க்கார் அதிகாரியை போட்டு கோயிலில் எத்தனை சிலை இருக்கு, அதுல கல்லு சிலை எத்தனை, செம்பு சிலை எத்தனை, ஐம்பொல் சிலை எத்தனை, நகை எவ்வளவு, பணம் எவ்வளவு, தங்க காசு எவ்வளவு, தங்க குடம் எவ்வளவு, பஞ்சபாத்திரம் எவ்வளவு, பஞ்சாமிர்தம் வைக்கிற பாத்திரம் எவ்வளவுன்னு பட்டியல் எடுத்து கண்காணிப்பதற்கு அரசாங்கமே ஒரு சட்டம் கொண்டு வந்தது. எத்தனை ஏக்கர் நிலம், எவ்வளவு வீடுன்னு. இதை எதிர்த்தான் சத்தியமூர்த்தி ஐயர் தான் பேசினார்.
அதிலே கை வைத்து இதிலே கை வைத்து அதிலே கை வைத்த நீதி கட்சியினுடைய ஜனநாயக மக்கள் விரோத அரசு, கடவுள் விரோத அரசு, நாத்திக அரசு கடைசியில் கடவுளிடத்திலேயே கணக்கு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் தான். அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை மாத்திரம் போடலன்னா நேரம் கோயில் பூரா கோடவுன் ஆக்கியிருப்பான், நகையெல்லாம் வித்திருப்பான், பாத்திரத்தெல்லாம் வித்திருப்பான். இப்பவே நீங்க தினம் தினம் பத்திரிகையில படிக்கலாம், முருகன் கை வேலோட இருக்கும்போதே வள்ளியை கிளப்பிடுறானுங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறான். சிவபுரம் நடராஜர் சிலையை போய் அமெரிக்காவில இருந்து கொண்டாந்தான். சர்வசக்தி வாய்ந்த சிவபெருமான் தானே அவனுக்கு சிலை வச்சிருக்கிறான். அவன் கடத்தும் போது கேவலம் ஒரு மிஷின் சைரன் அது கத்துது. காரை போய் கையை வச்சுக்கினா கால் கை கை கைன்னு கத்துது. சிவபுரம் நடராஜரை தூக்கியிருக்கான், அவர் கத்தியிருக்க வேணா, கத்தல. அவர் பாட்டுக்கு சரி ரொம்ப நாள் இங்கேயே கிடந்து இந்திய பக்தர்கள் இது 8 முழம் சீலையை சுத்தி சுத்தி சுத்திக்கிட்டு வந்து நிற்கிது. இந்த பக்தர்களை பார்ப்பதை விட வெளிநாட்டு பக்தர்கள் அது ஒரு மாதிரியா இருக்கும், அதை பார்க்கலான்னு அவரே போனாரா என்னமோ தெரியல, அது ஒரு மாதிரியா இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். அறநிலைய பாதுகாப்பு மசோதா மாத்திரம் வந்திருக்கவில்லை என்று சொன்னால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சேரனும் சோழனும் பாண்டியனும் பல்லவனும் நாயக்கர்களும் மராட்டியர்களும் குறுநில மன்னர்களும் நம்முடைய ஜமீன்தார்களும் உருவாக்கிய இந்த கோவில்கள் என்பவைகளே இல்லாமல் அழிந்து போயிருக்கும். இந்த கோயில்களையே அழியாமல் காப்பாற்றியது சீர்திருத்த இயக்கமாகிய, சமுதாய சீர்திருத்த இயக்கமாகிய, மத மூட நம்பிக்கைக்கு எதிரானது என்று சொல்லப்பட்ட இந்த திராவிட இயக்கம்தான் காப்பாற்றியது. பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது 1967. இடையில் வந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துக்குள்ளே நான் உள்ளே போகவில்லை, ஆட்சிக்கு வந்தது. இந்த ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததை போன்ற மறுபடியும் இந்த வார்த்தை அழகுக்கு சொல்றதல்ல, வரலாற்று சிறப்பு மிக்க வரலாற்று திருப்பத்தை உருவாக்கிய பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கிற சட்டத்தை தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார். 1950களில் இதேபோல் பெண்களுக்கு தகப்பன் சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை சாதாரண நபர் அல்ல, லீகல் லியூமினரி, மிகப்பெரிய சட்ட மேதை என்று பாராட்டப்பட்ட டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்தார்.
நேரு அவரை கூப்பிட்டு சொன்னார், எலெக்ஷன் இருக்கு, இப்போ போய் அப்பஞ்சோத்துல பங்கு இருக்குன்னு சொல்லி பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் பங்கு இருக்குன்னு சட்டம் கொண்டாந்தீங்கன்னா நம்ம ஆளு கல்யாணம் முடிஞ்சு மூணாவது வழி முடிஞ்ச உடனே அந்த பிள்ளைக்கும் தனக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை, இனிமேல் இந்த வீட்டு திண்ணையிலே தன்னை கேட்டு தான் உட்காரணும்னு ஒவ்வொரு பையனும் நினைக்கிறான். அதுதான் இந்த நாட்டு பழக்கம். நீங்கள் இதை கொண்டாந்தீங்கன்னா கட்சி தேர்தலில் தோற்று போயிடும், காங்கிரஸ் கட்சியோட இமேஜ் போயிடும் என்று சொல்லி 50களில் நேரு, செல்வாக்கு பெற்ற ஜவஹர்லால் நேரு, டாக்டர் அம்பேத்கர் இவர்களெல்லாம் செய்வதற்கு கொண்டு வருவதற்கு அஞ்சிய அந்த சட்டத்தை தலைவர் கலைஞர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி காட்டினார். இதற்கிடையில் ஏராளமான போராட்டங்களை நாம் சந்தித்தோம். கள்ளக்குடியை பெயர் மாற்றுவதற்காக மும்முனை போராட்டம் நடைபெற்றது. இதற்காக தொடர்ந்து நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் மாத்திரம் ஆயிரக்கணக்கானவர்கள் நம்முடைய தோழர்கள் செத்து போயிருக்கிறார்கள், சுடப்பட்டிருக்கிறார்கள், அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறார்கள். அடித்து செத்து போய்விட்டார் என்ற மரத்திலே தூக்கு போட்டு தொங்க விட்டு விட்டு போய்விட்டான் உடையார்பாளையம் வேலாயுதம் என்பவரை. நெல்லிக்குப்பம் மஜீத் என்கிறவரை கத்தியால் குத்தினான் கூட்டம் போட்டார் என்பதற்காக எதிர்கட்சிக்காரர்கள். ஏராளமான உயிர் தியாகங்களை செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். மற்ற கட்சிகள் யாரும் வருத்தப்படக்கூடாது. நான் சொல்வதற்காக நம்முடைய நண்பர் கோவிந்தசாமிக்கும் சேர்த்து சொல்கிறேன். அவர் இப்ப நம்பவர் இருந்தாலும் பழைய வரலாற்றை நான் சொல்றேன். மற்ற கட்சிகள் தியாகிகள் என்று உயர்த்தி பிடிக்கிறவர்கள், சிலை வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சிக்காரர்களை, அரசாங்க அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை வெட்டியவர்கள், சுட்டவர்கள், கொன்றவர்கள். திராவிட இயக்கத்தினுடைய போராளிகள் என்று சொல்லுகிறவன் மாத்திரம்தான் கொள்கையை நிறைவேற்றியதற்காக தான் அடிக்கப்பட்டு செத்து போனவன். இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் அனாலிசிஸ். இந்த மாதிரி வரலாற்று பேராசிரியர்கள் தான், நான் வரலாறும் இல்லை பேராசிரியரும் இல்லை, இருந்தாலும் படிச்சதை வைத்து சொல்கிறேன். வரலாற்று ரீதியாக போராளிகள் என்ற கோணத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, போராளிகள் என்று மற்ற இயக்கங்களின் பட்டியலிலே வருகிறவர்கள் எதிர்கட்சிகளை, மாற்று கருத்துள்ளவர்களை கொன்றவர்கள். திராவிட இயக்கத்தினுடைய போராளிகள் என்கிறவன் தன்னைத்தானே அழித்துக் கொண்டவன். காங்கிரஸ் இயக்க போராளி வாஞ்சிநாதன் கலெக்டர் ஆஸ்பத்திரியை சுட்டுக் கொன்றவன். ராவே சொய்யர் சுடுறதுக்கு துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்தவன். நீலகண்ட பிரம்மச்சாரி இன்னொரு தியாகி, அவன் அதற்கு திட்டம் வகுத்து கொடுத்தவன்.
பாண்டிச்சேரியிலே இருக்கிற அரவிந்த கோஷ் ஆசிரமம்லாம் வச்சிருக்கிறார். அவர் பல வெள்ளை அதிகாரிகளை கொல்லுவதற்கு குண்டு தயாரித்து கொடுத்தவர். அவரே ஒரு கொலை கேஸிலே சம்பந்தப்பட்டிருந்தவர். இன்னும் கொஞ்சம் அதிகமாய் போய் சொல்ல வேண்டுமானால், இந்தியாவின் பாராளுமன்ற மைய மண்டபத்திலே சுற்றி பாருங்கள். நம்ம ஆட்கள் மேல ஏதாவது ஒரு வழக்கு, அதுக்கு ஒரு பாராட்டு கண்டனம்னு சொன்னா உடனே என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர்களெல்லாம் என்ன சுதந்திர போராட்ட தியாகிகளாங்கிறான். சுதந்திர போர் சரி, செக்ஷன் என்ன சொல்லு? சுதந்திர போர்னு ஒரு செக்ஷன் கிடையவே கிடையாது. இந்த வழக்கறிஞர் எல்லாம் உட்காந்துருக்காங்க, கேளுங்க. சுதந்திர போர்னு ஒரு செக்ஷன் கிடையாது. கொலையாளிகள், கொள்ளையடித்தவர்கள். இந்திய பாராளுமன்ற மைய மண்டபத்தில் சுற்றிலும் வைக்கப்பட்டிருக்கிற பல படங்கள், பல சிலைகள், இதுபோல் மாற்று கருத்துள்ளவர்களை கொன்றவர்களினுடைய படங்களும் சிலைகளும் தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அண்ணா அறிவாலயத்திலேயும் தலைவர் கலைஞர் வீட்டிலேயும் இருக்கிற படங்களை பார், அவர்களெல்லாம் திராவிட இயக்கத்துக்காக தன்னை அடித்துக் கொண்டு செத்து போனவனுடைய படம். அப்படிப்பட்ட இந்த பேரியக்கம் 3-4 தலைமுறைகளை தாண்டி இன்றைக்கு வந்திருக்கிறது. மற்ற இயக்கங்களினுடைய தலைமைக்கு தலைமை பொறுப்பு இருக்கும், ஆனால் தலைமைக்குரிய வரலாறு இருக்காது. இடம் இருக்கும், ஆனால் இடத்திற்குரிய சாதனைகள் இருக்காது. தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் கூட தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைகளுக்கு அணியமாக வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறவர். இன்னும் பல்லாண்டுகள் இந்த இயக்கம் இதே இளமை பொலிவோடும் நிமிர்வோடும் திமிரோடும் நடக்கும் என்பதற்கு நமக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து கொண்டிருக்கிறவர் எங்களுடைய பெருமைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆவார். எல்லா இயக்கத்திலேயும் அடுத்த தலைமுறை தலைவர்கள் இருக்கிறார்கள். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. எல்லா இயக்கத்திலேயும் அடுத்த தலைமுறை தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அடுத்த தலைமுறை தலைவனுக்கு முதல் தலைமுறை தலைவனுக்கு இருந்த ஆற்றலும் அறிவும் திறனும் மாத்திரமல்ல, தியாக முத்திரையும் யாருக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து பாருங்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி எல்லாம் மிகப்பெரிய அற்புதமான தியாகிகள், கொள்கை வகுப்பாளர்கள், கொள்கைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள். ஆனால் அந்த மகாத்மா காந்தியினுடைய மகன் கலப்பு திருமணம் செய்து கொள்ள விரும்பிய போது காந்தி ஒப்புக்கொள்ளவில்லை.
ஏன்னு கேட்டால் அவர் வைசியர், அவர் காதலித்த பையன் காதலித்த பெண் பிராமணர். மனு தர்ம சாஸ்திரப்படி பிராமண பெண்ணை சூத்திரன் திருமணம் செய்து கொண்டால் எல்லாம் நாசமா போயிரும்னு ஒன்று எழுதி வச்சிருக்கான். இன்னொரு குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார்கள், பிராமண பெண்ணை திருமணம் செய்து கொண்டாலோ அல்லது அவளோடு உடலுறவு கொண்டாலோ அந்த சூத்திரனுடைய ஆண்குறியை வெட்ட வேண்டும்னு மனு தர்மத்தில் எழுதியிருக்கான். இது மாதிரி எல்லா விபத்துகள் எல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்குமானால் நாம் பல முதல் மந்திரிகளை இழந்திருப்போம். இதெல்லாம் சாஸ்திரம்னு எழுதி வைக்கிறான். கடவுள் சொன்னாருங்கிறான். ஏன்டா வெட்டணும்னா கடவுள் சொன்னார். கடவுளுக்கு எவ்வளவு பெரிய டியூட்டி கொடுத்துருக்கான் பார் இலாக்காவிலேயே. கடவுளுக்கு இதை எண்ணி பார்க்கிற வேலையா அப்படியெல்லாம் கொடுத்தான். பிறகு அந்த திருமணம் கடுமையான நெருக்கடிக்கு பிறகு நடந்தது. அதற்கும் பின்னால் நேருனுடைய மகள் ஒரு பார்சியை காதலித்து திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள் இந்திரா காந்தி. நேரு ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் எல்லோருக்கும் இவர்கள் சமூக சீர்திருத்தத்தை பேசினார்கள். நேரு ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகு நீண்ட போராட்டத்துக்கு பிறகுதான் அந்த திருமணம் நடந்தது. இந்திராவினுடைய மகன்கள் ரெண்டு பேரும் காதல் திருமணம், கலப்பு திருமணம் செய்து கொள்ள விரும்பினார்கள். அது நடக்கவில்லை. பிறகு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பையன்களே தாங்களே திருமணம் செய்து கொள்வார்கள் என்ற சூழ்நிலை வருகிற போது ஒப்புக்கொண்டார். இந்திய பெருந்தலைவர்கள் என்று சொல்லுகிற வரலாற்று நாயகர்கள் என்று சொல்லுகிற எத்தனையோ பேர் செய்யாத காரியத்தை, எத்தனையோ குடும்பங்கள் செய்யாத காரியத்தை எல்லாவற்றுக்கும் தயாராயிருப்பார்கள், ஜாதியை விட மாத்திரம் பயப்படுவார்கள் என்ற அஞ்சுகிற இந்த நாட்டில் தன் வாழ்க்கையிலேயே தன் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் கலப்பு திருமணத்தை, காதல் திருமணத்தை அனுமதித்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். இந்த மேடையிலே இருக்கிறவர்களிலேயே நானே காதல் கலப்பு திருமணம் செய்து கொண்டவன். நம்முடைய சபாபதி மோகன் அவரும் காதல் திருமணம் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர். இந்த புதிதாக வந்திருக்கிற இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் செந்தில் அவர் காதல் திருமணம் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். இது பெரிய சாதனை அல்ல, it is an accident. நம்முடைய தளபதியினுடைய பையன் அவர் ரொம்ப இவரை விட அதிகமான நகைச்சுவை உணர்ச்சி உள்ளவர் அவர், உதயநிதி. அவர் ஒரு முறை அவருடைய உறவினர்கள் காதல் திருமணம் செய்து கொண்ட போது ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சினாராம் போன்ல. காதல் திருமணம் என்பது தானே ஏரியிலே விழுந்து தற்கொலை செய்து கொள்வது.
கலப்பு திருமணம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம் என்பது அடுத்தவன் தண்ணீரில் பிடித்து தள்ளி விடுவது. ஆக ரெண்டு ஒன்றுதான் என்கிற மாதிரி வேடிக்கை செய்தியாக சொன்னார் என்று. ஆனால் தளபதி அவர்கள், நானே பல நேரம் நினைப்பேன், சென்னையினுடைய அந்த அற்புதமான வசீகரமான சூழ்நிலையில் இவ்வளவு அழகான ஒரு இளைஞனை எப்படி ஒரு பெண் 62 வயசிலேயே இப்படி இருக்கிறாரே, யார் காதலிக்காமல் போய்விட்டாலோ என்று நான் வருத்தத்தோடு இருக்கிறேன். காதல், மாலை நேரம், மயக்கம், சிரிப்புகள், புன்சிரிப்புகள் கலந்த போராட்ட களத்தில் போராளியாக சிறைக்கு சென்றுவிட்டு தன்னுடைய இளமை காலத்தையே போர்க்களத்தில் வைத்துவிட்ட தொண்டன். அப்படிப்பட்ட ஒருவர் தலைவர் கலைஞர் முதலமைச்சர். பதவி போன மூன்றாம் நாள் தளபதி ஸ்டாலின் அவர்களை தேடி கைது செய்வதற்கு வீட்டிலே இருக்கிறவர்கள் வருகிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் வருகிறார்கள். வந்தவுடன் ஒப்படைக்கிறேன் என்கிறார் கலைஞர். வந்ததற்கு பிறகு ஒப்படைத்தார். 2 நாட்களுக்கு முன்னால் வரைக்கும் அவர்கள் கண் அசைவுக்கும் கால் அசைவுக்கும் விரல் அசைவுக்கும் சேவகம் செய்து கொண்டிருந்த காக்கி சட்டை அதிகாரி ஒருவன் அவரை வண்டியிலே தள்ளி கொண்டு போகிற போது மேல்படியில் தலைவர் கலைஞர் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். எதிர்பாராத நிலையில் பட்டீர் என்று புடரையில் அவரை அடித்தான். இளம் வயது. இந்த கூட்டத்திலும் பிள்ளைகளை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய கண்ணுக்கு முன்னாலேயே ஒரு காவல்துறை அதிகாரி, அதுவும் ஒரு முதலமைச்சராக கோலோச்சி கொண்டிருந்த, கொடி போட்டுக் கொண்டிருந்த உன் கண்ணுக்கு எதிராக அவன் பிள்ளை அடித்தால் அவன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும். அடி விழுந்த வேகத்தில் அதிர்ச்சி அடைந்த தளபதி தந்தையை திரும்பி பார்த்தார். வேறொரு தந்தையாயிருந்தால் கலங்கி இருப்பான். ஐயோ, இதையெல்லாம் பார்க்க என் தலையெழுத்தா என்று கதறியிருப்பான். இப்படி நேர்ந்து விட்டதே என்று புலம்பி இருப்பான். கலைஞர் சொன்னாராம், போடா. அப்போதும் யாரை நினைத்துக் கொள்கிறார்?
ஹிந்திக்கா எதிர்த்து தீக்குளித்து செய்த தியாகி சின்னச்சாமி சிவலிங்கம் பெயரை சொன்னாராம். அடிபடுகிறவன் மகன், அவனுக்காக வல்லவா கண்ணீர் வடிக்க வேண்டும்? இல்லை. அடிபட்டு அதிர்ச்சியோடு திரும்புகிற பிள்ளையை பார்த்து, சரி கவலைப்படாதரா, இது நம்முடைய தலையெழுத்து, போய்விட்டு வா என்றல்லவா ஆறுதல் சொல்ல வேண்டும். ரெண்டும் செய்யவில்லை. போடா, சின்னச்சாமியும் சிவலிங்கமும் செய்த தியாகத்தை விட நீ என்ன பெரிய தியாகத்தை செய்து விட்டாய், போ. அப்படிப்பட்ட தியாக வரலாற்றை பெற்றவர்கள் என்பதுதான் நாம். சில பேருக்கு அவருடைய துணை முதல்வர் பதவியினுடைய ஜொலி ஜொலிப்பு தான் தெரிந்திருக்கும். அவர் அமர்ந்திருந்த மேயர் ஆசனத்தினுடைய பளபளப்பு தான் தெரிந்திருக்கும். சில பேருக்கு அவர் உட்கார்ந்திருக்கிற பொருளாளர் பதவியினுடைய பெருமைதான் தெரிந்திருக்கும், சிறப்பு தான் தெரிந்திருக்கும். எனக்கு மிசா சிறையில் அடிபட்டு கன்றி போன தளபதி ஸ்டாலினுடைய காயங்கள் தான் எனக்கு இன்னமும் கண்ணுக்கு முன்னாலே நின்று கொண்டிருக்கின்றன. திராவிட இயக்க வரலாற்றை போற்றுவோம், தியாகிகளை போற்றுவோம், அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாம் என்பதிலே பெருமை கொள்வோம், நெஞ்சுயர்த்தி நிற்போம், அவர் வழியில் நடப்போம். நான் தமிழன் என்பதை விட, நான் பெரிய தொழிலதிபர் என்று ஒருவன் சொல்லிக் கொள்வதை விட, நில உடைமையாளன் என்று சொல்லிக் கொள்வதை விட, நான் திமுகவின் உறுப்பினன். அதோ எங்களை 50 ஆண்டுகள் வழி நடத்திய தலைவன் சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே இந்தியாவின் அரசியல் சக்கரத்தை சுழற்றிக் கொண்டிருக்கிறான். இதோ அவன் சார்பில் எங்களை வழிநடத்துகிற அவனுடைய பிள்ளை, அவன் பின்னால் நாங்கள் நடப்போம் என்று உறுதிப்படுகிறோம்.